அனைவருக்கும் இனிய வணக்கம். ஏப்ரல் 25 நிகழும் அரிய வானியல் நிகழ்வு. சுமைலி போல காட்சியளிக்கும் கோள்கள் வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். ஏப்ரல் 25 வெள்ளி மற்றும் சனி கோள்கள் அருகருகே சங்கமிக்க உள்ளன. அதன் கீழ் அன்று வரவுள்ள தேய்பிறை நிலா பார்ப்பதற்கு சிரிக்கும் எமோஜி போல காட்சியளிக்க உள்ளது. ஏப்ரல் 25 அதிகாலையில் நீங்கள் வானத்தை பார்த்தால் அது உங்களை பார்த்து புன்னகைப்பதை போல் காணலாம். ஆம், ஏப்ரல் 25 வெள்ளி மற்றும் சனிக்கோள்கள் அருகருகே சங்கமிக்க உள்ளன. அதன் கீழ் அன்று வரவுள்ள தேய்பிறை நிலா பார்ப்பதற்கு சிரிக்கும் எமோஜி போல காட்சியளிக்க உள்ளது. வெள்ளி மற்றும் சனிக்கோள்கள் பளிச்சென காட்சியளிக்கும் என்பதால் சாதாரண கண்களாலே பார்க்க முடியும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். நிலாவின் மேக்னிடியூடானது -10.38 ஆகவும், வெள்ளியின் மேக்னிடியூடானது -4.43 ஆகவும், சனியின் மேக்னிடியூடானது +1.20 ஆகவும் இருக்கும். நாம் வெறுங்கண்ணால் மேக்னிடியூட் +5க்கும் குறைவாக உள்ள அனைத்தையுமே நாம் பார்க்க முடியும். ஏப்ரல் 25 அன்று triple conjunction எனப்படும் அரிய வானியல் காட்சி நிகழும். காலையில் வெள்ளி மற்றும் சனி மற்றும் பிறை நிலா ஆகியவை விடியலுக்கு முன்பு நெருக்கமாக தோன்றும். இது புன்னகை முகத்தை நினைவூட்டும் சுமலி வடிவம் போல இருக்கும். சூரிய உதயத்துக்கு சற்று முன்பு இந்த காட்சியை நீங்கள் காணலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். அடிவானத்தில் தெளிவான பார்வை உள்ளவர்களுக்கு மின்னும் சுமலி வடிவமைப்பு தெரியும். பெரிய கிரகங்களைப் போலல்லாமல் இது வானத்தில் மிக குறைவாக தோன்றும். எனவே எல்லா இடங்களிலும் தெரியாது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். வானவியலில் இரவு வானத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக தோன்றும் போது ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. மூன்று கோள்கள் நெருங்கும் போது அது சங்கமமாகிறது. வெள்ளி மற்றும் சனி கோள்கள் அருகருகே சங்கமிக்க உள்ளன. மெல்லிய பிறை போல் நிலா சிரிப்பது போல புன்னகை முகமாக தோன்றும். இந்த அரிய வானியல் நிகழ்வை அதிகாலை 5:30 மணி அளவில் தெளிவாக பார்க்க முடியும். இதற்கு ஒரு மணி நேரத்துக்கு பின்புதான் சூரிய உதயம் இருக்கும். அதாவது அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை தெளிவாக இந்த சுமலி கோள்கள் ஒருங்கிணைவை வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.